Greetings to you all. இன்றைக்கி நாம பலூனில் ஒரு டிராகன் ஃப்ளை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். தும்பி ஃபஸ்ட்டு ஆறு இன்ச்சு கேப் விட்டு இப்படி எல்லாத்தையும் ஊதிக்கோங்க. முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பாருங்கள், ப்ரெஸ் பண்ணிட்டு தெரியுங்களா, சும்மா ஒரு வளையம் இதுக்குள்ளே ஒரு பலூன் போகிற அளவுக்கு, அதாவது இந்த பலூனு இதுக்குள்ளே போகிற மாதிரி முறிக்கோங்க. வா, முறுக்கிட்டு ஹாஃப் இன்ச் பபுள் ரெண்டு பண்ணி முறுக்கி விட்டுருங்க. ஓகேவா? அடுத்தது இப்போ இங்கே எப்படி பண்ணீங்களோ அதே போல் இன்னும் ரெண்டு பண்ணணும். பாருங்கள், ஒன் இன்ச் பபுள் விட்டுருங்க. விட்டுட்டு இதே சேம் சைஸ் வச்சு மடக்கிக்கோங்க. தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு முறுக்கிக்கோங்க. முறுக்கிட்டு இங்கே பாருங்கள், இங்கே ஹாஃப் இன்ச் பபுள் ரெண்டு பண்ணணும். மூணு பண்ண சொன்னால ரெண்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னொன்று பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மூணு பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு அதே கலர் பலூனு ஒன்று பெருசாக ஊதிக்கோங்க, ஃபுல் சைஸுக்கு ஊதிட்டு இந்த முடிச்சு எடுத்து இது ஏதாச்சும் ஒரு சைடில் இது மேலே வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த பபுள்ஸ் ஹாஃப் இன்ச் பபுளில் வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த பலூனை அப்படியே இதுக்குள்ளே விட்டு வெளியெடுக்கணும். இந்த மூணு மூணு வளையத்துக்குள்ளேயும் உள்ளே விட்டு வெளியெடுக்கணும். இங்கே பாருங்கள், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இவ்வளோ லென்த் தேவை நமக்கு. ஸோ இந்த ஃபுல் லென்த்தில் பாதி கட் பண்ணி எடுத்துருங்க, நமக்கு தேவையில்ல. பாருங்க, ஓகேவா? முடிச்சு போட்டீங்க. இப்போ என்ன பண்ணுங்க பாருங்கள், இன்னொரு பலூனில் நான் ஃபுல்லாக ஊதிக்கிட்டேன். இதை வச்சு நம்ம ட்ராகன் ஃப்ளைக்கு விங்ஸ் செய்ய போகிறோம். தெரியுங்களா? ஊதிட்டு இந்த எட்ஜையும் இந்த எட்ஜையும் நான் சேர்த்து கனெக்ட் பண்ணுறேன். இப்போ முடிச்சு போட்டு இதில் சென்டர் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. தெரியுங்களா? ஜாயின் பண்ணி முறிக்கோங்க. முறுக்கிட்டிங்கன்னா இப்போ இதை எடுத்து இந்த ட்ராகன் ஃப்ளையில் ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் ஆஃப் பபுள் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வச்சு ஜாயின் பண்ணிவிடுங்க. பாருங்கள், ரெண்டு ஆஃப் இன்ச் பபுளையும் மேலே கொண்டு வந்துட்டிங்கன்னா ஸோ விங்ஸ் மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ இதே போல் இன்னொரு விங்ஸ் ரெடி பண்ணி செஞ்சு இந்த பேக் லாஸ்ட்டில் வச்சு அட்டாச் பண்ணிடுங்க. இந்த லாஸ்ட் பபுளில் பாருங்கள், ரெண்டு விங்ஸையும் அட்டாச் பண்ணிட்டீங்க. அட்டாச் பண்ணதுக்கப்புறம் ட்ராகன் ஃப்ளை கண்ணு செய்ய போகிறோம். அதை ஒயிட் கலர் பலூனில் கொஞ்சமாக ஊதிக்கோங்க. கொஞ்சமாக ஊதிட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு போட்டதுக்கு இந்த முடிச்சாண்டை வச்சு ரெண்டாக மடக்குங்க. இதை தெரியுதுங்களா? அந்த மாதிரி ரெண்டாக மடக்கி முறிக்கோங்க. முறுக்கிட்டு இதை வச்சு முடிச்சு போட்டுருங்க. இந்த ட்ராகன் ஃப்ளையோட ஃபேஸ் இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ இதில் நம்ம வரைய போகிறோம். நல்லா இருக்கா? Thank you.